அடேங்கப்பா, டெக்கரேஷன்ஸ் எல்லாம் ரொம்ப பயங்கரமான இருக்கு. Wow, super. ஏங்க, நீங்க தான் அந்த கன்னிராசி சக்தி வாய்ந்த பொண்ணா? எட்டிய, 5 நாளா வீடியோ வரலன்னா நான் யாருன்னே மறந்துருவியா? நான் தாமட்டி ஒன்ற அம்மா. அம்மா, என்ன ஆச்சுமா உங்களுக்கு? சுடிதார பேண்டெல்லாம் மாட்டிட்டு விசித்திரமா இருக்கியே. அட என்ன மக்கா, பொண்ணு பாக்குற ஃபங்க்ஷனுக்கு போறோம், நல்லா பள பளன்னு போக வேண்டாமா? அதான் இந்த மேக்கப்பு. இதுக்கே இப்படிங்கிறிய, நீ மட்டும் மாப்பிளைய பார்த்தா அப்படியே ஆடி போயிருவா, அசந்து போயிருவா. <laughs> மாப்பிள்ளை சார், இங்கே வாங்கோ. அம்மா, என்னம்மா மாப்பிள்ளைன்னு சொன்னீங்க? ஏதோ பள்ளிக்கு மீச வச்ச மாதிரி பள்ளி வந்திருக்கா. எட்டிய குருவி குடும்பண்டா, என்னையாமட்டி கிண்டல் அடிக்கா? ஏமா, இதுக்கு தான் சொன்ன மாப்பிள்ளை கெட்டப்பு வேண்டான்னு கேட்டிலாமா? ஏய், கொஞ்சம் பொறுத்துக்கங்கட்டி, அந்த கன்னி ராசி சக்தி வாய்ந்த பொண்ணு இங்கதான் இருக்கா. நாம எப்படியாச்சும் அவகிட்ட பேச்சு கொடுத்து இந்த விஷயத்த சொல்லிடுவோம், சரியா? ஏமா, ஏய், யாருமா நீங்க? எங்க மாப்பிள்ளை வார நேரமா பார்த்து வீட்டு வாசல்ல நின்னு சண்டை போட்டுட்டு இருக்கியே. ஏமா, இவியதான் பொண்ணோட அப்பான்னு நினைக்க, சம்மந்தின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிங்க. யாது சப்பாத்தின்னு சொல்லணுமா? சப்பாத்தி இல்லம்மா, சம்மந்தி, சம்மந்தின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிங்க. ஐயா, சம்மந்தி தம்பி நல்லா இருக்கீங்களா ஐயா? சம்மந்தியா? ஏமா, நீங்க யாருன்னு எனக்கு தெரியலையே. அட என்ன சம்மந்தி, பொசுக்குன்னு தெரியாதுன்னு சொல்லி புட்டியோ? இங்க பாருங்க சம்மந்தி, உங்களுக்காக மாப்பிள்ளை தம்பி நின்னுட்டே இருக்காவோ. என்னது, இவரு மாப்பிள்ளையா? ஆய் மாமா. யார பாத்துல ஆய் மாமான்னு சொல்றா? ஆய் மாமா இல்ல மாமா, ஹாய் மாமா. ஐயா சம்மந்தி, மறந்துட்டீங்களா ஐயா? நேத்து உங்ககிட்ட போன்ல பேசணுமே, உங்க பொண்ணை பார்க்க வந்துற மாப்பிள்ளை வீட்டு குடும்பம் தான் நாங்க. நீங்களா அது? இல்லையே, மாப்பிள்ளை போட்டால ரொம்ப பெருசால இருந்தாவ. அது ஒண்ணும் இல்ல அங்கிள், மாப்பிள்ளையா பெரிய பொண்ணுல போட்டோ எடுத்தோமா, அதான் பெருசா தெரிஞ்சிருப்பாவ. அப்போ இப்போ மாப்பிள்ளைய குட்டி கண்ணுல பாக்குறீங்களா? அதான் குட்டியோன்னு தெரியறாவ. என்னவோ சரி, என் பிள்ளைக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான் நாட்டுக்கு. ஏலா, மாப்பிள்ளை வந்துட்டாரால, வெடிய போடுங்க, வெடிய போடுங்க. நாம என்ன அம்புட்டு காமெடியாவா இருக்கோம்?
வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க. இந்த சேர்ல உட்காருங்க மாப்பிள்ள. நீங்க உட்கார்றதுக்காக நான் துபாயில இருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அச்சச்சோ, இந்த வேட்டிய மாட்டிட்டு உட்கார முடியாதே. என்ன மாப்பிள்ள சொல்றீங்க, உட்கார முடியாதா? உங்களுக்காக நான் துபாயில இருந்து வாங்கிட்டு வந்தேனே. கவலைப்படாதீங்க மாமா, உட்கார முடியலன்னா என்ன, நான் சேர்ல ஏறி நின்னுக்கிறேன். அம்மா, வள்ளிய பார்த்தா ஏதோ ஓவருக்கு பிடிக்காம பெச்சு மேல ஏறி நின்று பனிஷ்மெண்ட் வாங்குற மாதிரி இருக்குமா. ஐயா சம்மந்தி தம்பி, மாப்பிள்ளைய உத்து உத்து பாக்கிலே எங்களுக்கு பொண்ணை காட்ட மாட்டீங்களா? அதே மாப்பிள்ளை ஓட்டல ரொம்ப அவசரப்படுற விளையாட்டுக்க. ஆமா ஆமா, மாப்பிள்ளை வீட்டுல ரொம்ப அவசரப்படுறாவ. பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்கம் விட்டு போகல. ஆத்தாடி ஆத்தா, இந்த டைலாக்க நான் எங்கயா கேட்டிருக்கேனே. என் புள்ள பேரு மணி மேகலை. மேகலை அம்மா மேகலை, உன்னை பாக்குறதுக்காக மாப்பிள்ளை வந்திருக்காக, மாப்பிள்ளையோட அம்மா வந்திருக்காக, மற்றும் மாப்பிள்ளையோட தங்கச்சியெல்லாம் வந்திருக்காக. வாமா மின்னல். ஏது மின்னலா? என்ன சம்மந்தி, எல்லாரும் என் மணிமேகலைய பாத்தீங்களா? ஐயா தம்பி, சட்டுன்னு போனனால நாங்க சரியா பாக்கலங்க ஐயா. அட என்னங்க சம்மந்தி, நாங்கெல்லாம் பார்த்தா நீங்க பார்க்கலையா? அம்மா மேகலை, உன்ன மாப்பிள்ளை வீட்டுல யாருமே பார்க்கலையா கண்ணு? எங்க மறுபடியும் வாரியா? மாப்பிள்ளை வந்திருக்காக, மாப்பிள்ளையோட அம்மா வந்திருக்காக, மாப்பிள்ளையோட தங்கச்சியெல்லாம் வந்திருக்காக. வாமா மின்னல். என்ன சம்மந்தி, இப்பவாச்சும் என் புள்ளைய பாத்தீங்களா? ஐயா சம்மந்தி தம்பி, நீங்க பொண்ணை வளர்த்திருக்கீங்களா இல்ல பூதத்தை வளர்த்திருக்கீங்களா? புசு புசுன்னு பறந்து போகுது. அட என்ன பண்றதுங்க சம்மந்தி அம்மா, மாப்பிள்ளை பார்க்க வாரவிய எல்லாரும் பொண்ணு சுறுசுறுப்பா இருக்காளான்னு கேட்காவ, அதான் என் புள்ள வேக வேகமா ஓடி போறான். ஏங்க அதுக்குன்னு வீட்டுக்குள்ள ரன்னிங் ரேஸ் அங்க வைப்பீங்க? ஐயா சம்மந்தி ஐயா, கையெடுத்து கும்பிடுற ஐயா, பொண்ணை தயவு செஞ்சு மெதுவா வர சொல்லுங்க. யமா மணிமேகலை வாமா. மேகலை யமா மேகலை, மெதுவா வாமா.
உன்னை பாக்குறதுக்காக மாப்பிள்ளை வந்திருக்காக, மாப்பிள்ளையோட அம்மா வந்திருக்கு. ஐயா தம்பி தம்பி, ஆஹ பாக சாக காகன்னு சொல்றதை விட்டுட்டு பொண்ணை மட்டும் வர சொல்லுங்க ஐயா. ஏம்மா மணிமேகலை, இங்க வாமா. ஹாய் அப்பா. அடேங்கப்பா, அப்ப இதுதான் அந்த கன்னிராசி சக்தி வாய்ந்த பொண்ணா? எம்மா மணிமேகலை, உன்னை பாக்குறதுக்காக மாப்பிள்ளை வீட்ல இருந்து வந்திருக்காகம்மா. எல்லாருக்கும் வணக்கம் சொல்லு. எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். எம்மா எம்மா, இந்த அக்காவை பார்த்தா விக்கி ரோபாவோட பெரியம்மா மாதிரி இருக்காவம்மா. மாப்பிள்ளை சார், உங்களுக்கும் வணக்கம். ஐயோ, அது சாரா, வணக்கம் வணக்கம். ஐயோ, நினைச்சு பார்த்தாலே சிரிப்பு சிரிப்பா வருதே. எட்டிய குருவி கூடு மண்டா, எதுக்கு டீ பல்ல பல்ல காட்டிட்டு இருக்கா? பாத்துடி வள்ளி, நீ நிக்கிற பொசிஷனை பார்த்து அந்த புள்ள ஓட்ட ஒற்றை குச்சின்னு நினைச்சு செவுத்துல அடிச்சிட போகுது. சிரிப்பா அடக்க முடியலையே. அம்மா, மாப்பிள்ளைக்கு பாட தெரியுமா? எங்க எங்களுக்காக ஒரு பாட்டு பாடுங்க பாப்போம். ஏது பாட்டு பாடணுமா? நானா? யாய் பாட்டு தானே, யாதா சினிமா பாட்டை பாடி விடு. இங்க பாருங்க மாப்பிள்ள, நல்லா பாட தெரிஞ்ச மாப்பிள்ளைக்கு தான் என் பொண்ணை கொடுப்பேன் பாத்துக்கங்க. ஏங்க நீங்க என்ன சூப்பர் சிங்கருக்கு ஆடிஷனாக எடுக்கிறீங்க, பாட தெரியுமான்னு கேக்குறீங்க? சரி விடுங்க, பாட்டு தானே பாடுறேன். ஆத்தாடி ஆத்தா, வள்ளி பாட்டு பாட போறாளா? அச்சச்சோ, காது க்ளோஸ். ஆ கவிதையே தெரியுமா, என் கனவு நீதானடி. அம்மா என்ன பொண்ணு உங்க காதுல என்ன சொல்றா? அது ஒண்ணும் இல்ல, மாப்பிள்ளை கிட்ட கொஞ்ச நேரம் தனியா பேசணுமா. ஆஹா, இதுக்கு தானே நான் காத்துக்கிட்டு இருந்தேன். அடேங்கப்பா, என்ன உயரம்! பரவாயில்லைங்க, நீங்க பார்க்க ரொம்ப அழகா இருக்கீங்க. அப்படியா, ரொம்ப thanks. அடேங்கப்பா, உங்களுக்கு சிரிக்கலாம் தெரியுமாங்க? நீங்களும் ரொம்ப அழகா இருக்கீங்க. உங்க மீசை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஏது இந்த மீசை உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? அப்ப சரி, இந்தாங்க, நீங்களே வச்சுக்கங்க.
ஏங்க, நான் மாப்பிள்ளை இல்லைங்க. My name is Valli. எதுக்கு இப்படி பண்ண? இங்க பாருங்க, நீங்க தான் ஏதோ கன்னி ராசி சக்தி வாய்ந்த பொண்ணா. எங்க வீட்டுல பேய் இருக்குது. அந்த கதையை சொன்னா ரொம்ப நேரம் ஆகும். அதனால சுருக்கமா சொல்றேன், கேட்டுக்கங்க. வர 25ஆம் தேதி எல்லா ராசியையும் ஒன்னா சேர்த்து நாங்க பூஜை பண்ண போறோம். அந்த பூஜைக்கு கன்னி ராசி சக்தி வாய்ந்த நீங்க மறக்காம வந்துடணும், சரியா? பூஜையா? ஓகே. அவ்வளவுதான், வேலை முடிஞ்சிருச்சு. ஆமா, மொட்டை மாடியில பைப்பு கீது இருக்கா? கீழே குதிச்சு போறதுக்கு வசதியா இருக்கும். வரட்டா மாமே? மாப்பிள்ளை மாப்பிள்ளை ஓடி விட்டான் மாப்பிள்ளை. மாப்பிள்ளை மாப்பிள்ளை ஓடி விட்டான் மாப்பிள்ளை.